வணக்கம். இது France இலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான கடைகளை நிரந்தரமாக மூடுமாறு வலியுறுத்தி போராட்டம் ஒன்று கிளிநொச்சியில் இடம்பெற்றுள்ளது. மதுபோதைக்கு எதிரான இயக்கம் மற்றும் வடக்கு கிழக்கு மறுவாழ்வு அமைப்பின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அம்பாறை மாவட்டம் பொத்துவிலிருந்து கடந்த 17ஆம் தேதி நடைப்பயணம் மேற்கொண்டு சென்ற ஜபார் என்பவர் இன்று கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தை சென்றடைந்திருக்கிறார். தேசிய Tamil முஸ்லிம் சிங்கள மக்களது ஐக்கியம் மூலமே சிறுபான்மை மக்களது அதிகார பரவல்களுக்கான அரசியல் தீர்வு, இனவாத பிரிவினவாத பிரித்தாளும் முதலாளித்துவ கொள்கையை தோல்வியுறச் செய்து உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்தின் சுயமனித ஜனநாயகத்தை பாதுகாப்போம் ஆகிய கருத்துக்கள் அடங்கிய மகிஜர் ஒன்றுடன் ஆளுநர் செயலகம் வரை அவரது நடைப்பயணம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பொருளாதார மீட்சி மற்றும் கட்டமைப்பு ரீதியான மாற்றம் என்பன சார்ந்து வழங்கியிருக்கும் வாக்குறுதிகளை சாத்தியமாக்குவது இலங்கை அரசாங்கத்துக்கு சவால் மிக்கது. ஆனாலும் அவர்களால் அதனை செய்ய முடியும் என்று நம்புவதாக இலங்கைக்கான முன்னாள் இந்திய உயர்ஸ்தானிகர் யஸ்வந்த் குமார் சின்ஹா தெரிவித்திருக்கிறார். பணம் தூயதாக்குதலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கான ஆசிய பசிபிக் குழுவின் மூலம் நடத்தப்பட இருக்கும் இலங்கை பரஸ்பர மதிப்பீட்டுக்கான முக்கிய தயார்படுத்தல் கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றிருக்கிறது. தங்களது பாடசாலைகளின் மாணவர்களிடம் நிதி பெற்று மேலதிக வகுப்புகளை நடத்துவதற்கு தடை விதித்து மேல்மாகாண பாடசாலைகளின் ஆசிரியர்களுக்கு அண்மையில் வெளியிடப்பட்ட சுற்று நிருபம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களில் ஜனாதிபதி நிதியத்தில் ஏதேனும் முறைகேடு நடந்துள்ளதா என்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அரிசி இறக்குமதி கொள்முதலுக்கான அனுமதியை நீடிக்க அமைச்சரவை ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. உப்பு இறக்குமதி தொடர்பாக இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனத்தினால் சர்வதேச ரீதியில் விலமனு கோரப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுமாயின் அதற்கு அரசாங்கம் தான் முழுமையான பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் குற்றம் சுமத்தி வருகிறார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் கரவெட்டி, பருத்தித்துறை, சாவகச்சேரி பிரதேசங்களில் அண்மை காலமாக ஏற்பட்டிருந்த எலிக்காய்ச்சல் நோய் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். முள்ளிவாய்க்கால் கடற்பரப்பில் நிர்கதிக்குள்ளான ரோஹிங்கியா எதிரிகளில் 103 பேர் நேற்றைய தினம் மீண்டும் முல்லைத்தீவு விமானப்படை தளத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார்கள்.
சீரற்ற காலியால் பாதிக்கப்பட்ட நெல், சோளம், உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயம் ஆகியவற்றை பயிர் செய்கை செய்யும் விவசாயிகளுக்கு ஹெக்டருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் இழப்பீட்டை வழங்க தீர்மானித்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து வெளியேறிய வெளிநாட்டவரை கைது செய்த போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று அவருடைய பயணப்பொதியை சோதனையிட்ட போது அதிலிருந்து 1 கோடி ரூபாய் பெறுமதியான குஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிளில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார். நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த 64 வயது நிரம்பிய தேவதாசன் உதயசேன என்பவரே உயிரிழந்திருக்கிறார். பலாலி ராணுவ முகாமில் கடமையாற்றிய சேஜன் தர அதிகாரி ஒருவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். குருநாகலைச் சேர்ந்த ரவீந்த ரங்கனதேசநாயக்கா என்ற 2 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்தார். அவருக்கு வயது 35. திருவண்ணாமலை தலைமையக காவல்துறை பிரிவின் சார்ஜென்ட் ஒருவர் பணப்பிரச்சனையை தீர்ப்பதாக கூறி கையூட்டல் பெற்றபோது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஜாயட வெளிக்கம்பிட்டிய பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது இன்று அதிகாலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. கிராந்திரு கோட்டை பகுதியில் நேற்று புதியல் பொருட்களை தேடி அகழ்வில் ஈடுபட்ட நால்வர் அங்கு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஜனாதிபதி அலுவலகம் முப்படையினர் போலீசார் இணைந்து வருடாந்தம் நடாத்தும் நத்தார் விசேட கரோல் இசை நிகழ்ச்சி தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் நேற்று முன்தினம் ஆரம்பமாகியிருக்கிறது. இலங்கையின் மூத்த பாடகர் பிரிய சூரியசேன இன்று அதிகாலை Colombo தேசிய வைத்தியசாலையில் காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது 80 ஆகும். ஊவா, அம்பாந்தோட்டை, ரத்னபுரி மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் சில இடங்களில் இன்று மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்திய செய்திகளில் தந்தை பெரியாரின் 51வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. கச்சதீவு நெடுந்தீவுக்கு இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த 17 மீனவர்களையும் அவர்களது 2 விசைப்படகுகளை இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்துள்ளார்கள் என்று தமிழக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் முதல் கூட்டம் ஜனவரி 8ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி வருகின்ற 30ஆம் தேதி நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும். தேர்தல் விதி திருத்தத்தை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், சிபிஐ, RSP மற்றும் அகில இந்திய போர்வர்ட் பிளாக் உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள் வலியுறுத்தி போராட்டத்தை நடத்த இருக்கின்றன. அம்பேத்கரை எப்போதும் அவமதிக்கும் காங்கிரஸ் நாடு முழுவதும் பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்துகிறது. இந்த நாடகத்தை நிறுத்துங்கள், பாசாங்குத்தனத்தை நிறுத்துங்கள். அம்பேத்கரின் வாழ்நாளில் மற்றும் அவரது மறைவுக்கு பின்னரும் அவரது மரபுக்கு செய்யப்பட்ட அனைத்து அவமானங்களுக்கும் காங்கிரஸ் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கட்டும், அதன் பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்தட்டும் என்று பாரதிய ஜனதாவின் மூத்த தலைவர் ரவிசங்கர் பிரசாத் கூறியிருக்கிறார். தமிழகத்தில் குழந்தை திருமணங்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டில் மட்டும் 55.6% அதிகரித்துள்ள தகவல்கள் வந்துள்ளன.
தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் 9வது தலைவராக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தமிழரான ராம சுப்பிரமணியம் நியமிக்கப்பட்டிருக்கிறார். கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவர் பலாத்காரம் செய்யப்படுவதை எதிர்த்து போராடியதற்கான ஆதாரம் சம்பவ இடத்தில் இல்லை என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலியல் வன்முறை, அமில தாக்குதல் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டோருக்கு தேவைப்படும் இலவச மருத்துவ சிகிச்சை மறுக்கப்படக்கூடாது என்று புதுடில்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. பங்களாதேஷ் அந்த நாட்டின் முன்னிய பிரதமர் திருவாட்டி ஷேக் ஹசீனாவை பங்களாதேஷிடம் ஒப்படைக்கும்படி இந்தியாவிடம் அதிகாரப்பூர்வமாக முறையீடு செய்திருக்கிறது. திரிபுராவுக்கு வங்கதேசம் 200 கோடி ரூபாய் மின்கட்டண நிலுவை வைத்துள்ளதாக மாநில முதல்வர் மாணிக் சாகா தெரிவித்திருக்கிறார். 4 நாள் பயணமாக தமிழக ஆளுநர் ரவி புதுடில்லிக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டு சென்ற நிலையில் இன்று அவர் பிரதமர் நரேந்திர மோடியை பிரதமர் இல்லத்தில் சந்தித்து உரையாடியிருக்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்ட நீர்வளத்துறை உதவி பேராசிரியர் தொடர்பான வழக்கில் அரச ஊழியரின் சொத்துக்கள், கடன்கள் குறித்த விவரங்கள் தனிப்பட்ட விவரங்கள் அல்ல என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஹரியானா மாநிலத்தில் ஹோட்டலில் கார் நிறுத்தும் இடத்தில் பெண் உட்பட 3 பேர் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். கர்நாடகாவில் பள்ளி பேருந்தை தொட்டதும் தீயில் கருகும் பெண்ணின் நெஞ்சை பதற வைக்கும் வீடியோ காட்சி வெளியாகியிருக்கிறது. கோட்புலி பெகார் மாவட்டத்தில் 180 அடி ஆழமுள்ள ஆழ்குழாய் கிணற்றில் செனட்டா என்ற 3 வயது பெண் குழந்தை தவறி விழுந்த சம்பவம் அங்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த தொழில்நுட்ப நிபுணரும் தொழில் முனைவோருமான ஸ்ரீராம் கிருஷ்ணன் அமெரிக்க வெளியுறவு கொள்கை ஆலோசகராக நியமித்து உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கும் டொனால்ட் ட்ரம்ப். உத்தரப்பிரதேசத்தின் முசபார் நகர் மாவட்டத்தில் கலவரத்தால் கடந்த 1992ஆம் ஆண்டு மூடப்பட்ட சிவன் கோவில் நேற்று மீண்டும் திறக்கப்பட்டிருக்கிறது. சபரிமலை கோவில் வரலாற்றில் நேற்று ஒரே நாளில் 1 லட்சத்துக்கு அதிகமான பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளார்கள். Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று 80 ரூபாய் குறைந்து 56,720 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து 7,090 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியை கொன்றதாக இஸ்ரேல் முதல் முறையாக ஒப்புக்கொண்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மரண தண்டனைக்காக காத்திருக்கும் பல கைதிகளுக்கு மன்னிப்பு கொடுத்திருக்கிறார். அதிபராக அவர் எடுக்கின்ற கடைசி நடவடிக்கைகளில் ஒன்றாக இது வருகிறது. Germany யில் கிறிஸ்துமஸ் சந்தையில் நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக நாடாளுமன்ற குழு விசாரணை நடத்த இருக்கிறது. இதற்கிடையில் Germany யில் கிறிஸ்துமஸ் சந்தையில் கார் தாக்குதல் நடத்திய தலிப் அல் அப்துல் மோசன் குறித்து Germany யிடம் முன்கூட்டியே தாங்கள் எச்சரித்ததாகவும் அதை அந்த நாட்டு அதிகாரிகள் அலட்சியம் செய்துவிட்டதாக சவுதி அரேபிய வெளியுறவுத்துறை அதிகாரியொருவர் நேற்று தெரிவித்திருக்கிறார். ரஷ்யாவுக்கு மேலும் ராணுவ வீரர்களை அனுப்ப வடகொரியா தயாராகி வருவதாக தென்கொரிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது.
சிரியாவை விட்டு வெளியேறி ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ள அந்த நாட்டின் முன்னாள் அதிபரின் மனைவி விவாகரத்து கோரியிருக்கிறார். சிரியாவின் முன்னாள் அதிபர் பசிர் அல் அசாத்தின் மனைவி அஸ்மா அல் அசாத் ரஷ்ய நீதிமன்றத்தில் விவாகரத்து கோரி விண்ணப்பித்திருக்கிறார். சிரிய தலைநகருக்கு வெளியே உள்ள பகுதியொன்றில் தற்போது கைவிடப்பட்ட நிலையில் உள்ள உருளைக்கிழங்கு தொழிற்சாலை ஆட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பசார் அல் அசாத்தின் ரகசியங்கள் பலவற்றை தற்போது அம்பலப்படுத்தி வருகிறது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் நேற்று பிற்பகல் வாஷிங்டன் டிசியில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். 2024 செப்டம்பரில் 0.2% அதிகரிப்பை தொடர்ந்து கடந்த அக்டோபர் மாதம் Canada வின் பொருளாதாரம் 0.3% வளர்ச்சியடைந்துள்ளதாக அந்த நாட்டு புள்ளிவிவரங்கள் தெரிவித்திருக்கின்றன. கார் உள்ளிட்ட ஆட்டோமொபைல் தயாரிப்பில் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக திகழும் ஹோண்டாவுடன் நிசான் நிறுவனம் இணைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சுவிஸ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் புகை சூழ்ந்ததால் விமானம் அவசரமாக தரையிறங்கும் நிலை ஏற்பட்டது. அதன் விளைவாக 10 பயணிகளுக்கு சிகிச்சையும் தேவைப்பட்டிருக்கிறது. மலேசியாவில் சுபாங் ஜியா நகரில் இருக்கும் கடைத்தொகுதியில் கிறிஸ்துமஸ் மரம் தீப்பற்றியிருக்கிறது. ரோம் நகருக்கு செல்பவர்கள் நிச்சயமாக பார்த்து வரும் முக்கிய இடங்களில் ஒன்று டிரேவி நீரூற்று. துப்புரவு பணிகளுக்காக 3 மாதங்களாக மூடப்பட்டிருந்த நீரூற்று புதுப்பொலிவுடன் தற்போது மிளிர்கின்றது. ஸ்பெயினின் பார்சலோனாவில் ஆண்டுதோறும் நடைபெறும் கிறிஸ்துமஸ் இசை நிகழ்ச்சியை காண நூற்றுக்கணக்கானோர் ஆர்வத்துடன் அங்கு திரண்டிருந்தார்கள். காசாவில் ஓயாத போரால் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக பெத்தலகம் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் களையிழந்து காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் யாருமின்றி மேக்கர் சதுக்கம் வெறிச்சோடி காணப்படுகிறது. Australia வின் சிட்னி நகரில் புத்தாண்டு வானவேடிக்கை வழக்கம் போல் நடைபெறும் என்று அரசாங்கம் தற்போது தெரிவித்துள்ளது. தொடர்ந்துக்குள் தீ வைத்து எரிக்கப்பட்ட பெண்ணின் மரணத்தில் கொலை மற்றும் தீ வைத்த குற்றச்சாட்டில் ஒருவரை நியூயார்க் நகர போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். விளையாட்டுச் செய்திகளில் இந்தியா மற்றும் Australia அணிகள் விளையாட உள்ள 4வது டெஸ்ட் போட்டி மெல்பர்ன் நகரில் வருகின்ற 26ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. பயிற்சி ஆடுகளத்தால் இந்திய அணி அதிருப்தி அடைந்துள்ளதாக மெல்பர்ன் திடல் மேற்பார்வையாளர் தெரிவித்திருக்கிறார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை பாகிஸ்தான் அணி முழுமையாக கைப்பற்றியிருக்கிறது. சொந்த மண்ணில் பாகிஸ்தானிடம் முழுமையாக தொடரை இழந்த தென்னாப்பிரிக்க பயிற்சியாளர் ராஃப் வால்டர் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சாம்பியன் கோப்பை கிரிக்கெட்டில் தென்னாப்பிரிக்கா சிறப்பாக விளையாடும் என்று தெரிவித்திருக்கிறார். கிரிக்கெட் போட்டி திடலில் குழந்தை பெற்றெடுத்த ரசிகைக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 306 ரூபாய் 75 சதம், இந்திய பெறுமதியில் 88 ரூபாய் 55 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 295 ரூபாய் 10 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபாய் 18 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 327 ரூபாய் 86 சதம், இந்திய பெறுமதியில் 94 ரூபாய் 67 சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 369 ரூபாய் 86 சதம், இந்திய பெறுமதியில் 106 ரூபாய் 76 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 205 ரூபாய் 28 சதம், இந்திய பெறுமதியில் 59 ரூபாய் 25 சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.